எங்கள் இலங்கை மண் ஒரு அற்புதமான மண். பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி பழங்கொண்ட பாத்தி முடிச்சு கொண்டிருக்காரு. எப்படி பிடிக்காது வாங்க வாங்க.
கலை
எத்தனை பேருக்கு பழங்கொண்ட பாத்தி போட தெரியும் என்று கமெண்ட்ல ரெட் கலர் காட்டை பறக்க விடுங்க. வாழ்க வளமுடன், விவசாயி வாழ்க. மக்களை, விவசாயத்தை இலக்கணம் மன்னனுக்காக மக்களை விவசாயம் வளர்ப்போம், வளர்ப்போம், விவசாயத்தை வளர்ப்போம். வேர்வை சிந்தி உழைப்போர் விவசாயி. எங்கள் இலங்கை ஒரு அற்புதமான தீவு. இயற்கை.
கலை நான் இந்த நாங்கள் இல்லைன்னு பேசி கொண்டிருந்தா மற்ற வெள்ளை வீட்டாங்க பேசி இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்க்க வந்து எப்படி பயன்பாடு பூஜை எப்படி பயன்படுத்த எல்லா விஷயத்தையும் இந்த காலையில் பார்த்துப்பீங்க. எல்லா விஷயத்தையும் இந்த காலையில் பார்த்துப்பீங்க. சித்தனை பேசுவதும் பாருங்க. கண்டிப்பாக நம்ம காலையில் பயம் நம்புற அது நான் கஷ்டப்படுற அதனால்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
பார்த்தீங்கன்னா வந்து நேற்று நாள் பழம் பள்ளி போட்டுட்டு இந்த நாள் வீடியோ எடுத்து வெளியே பார்த்துட்டு வாங்க.
பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி பழங்கொண்ட பாத்தி முடிச்சு கொண்டிருக்காரு. எப்படி பிடிக்காது வாங்க மக்களே. பழங்கொண்ட பாத்தி வெட்டுறாரு வாங்க மக்களே, சொல்லவே இல்லை. எங்கெங்க போடுறாரு போடுறாரு பணமரப்பு பாத்தி போடுறாரு. எங்கெங்க Laxsan பணமரப்பு பாத்தி போடுறாரு. உங்களுக்கும் பணமரப்பு பாத்தி போட தெரியும் மக்களே, கமெண்ட்ல ரெட் கலர் இருக்காத பறக்க விடுங்க.
எத்தனை பேருக்கு பணங்களை பாத்தி போட தெரியுமன்றது கமெண்ட்ல ரெட் கலர் காட்ட பறக்க விடுங்க. இல்லாட்டி இந்த இதை பாத்தி செய்யுங்க நீங்களும், உங்களுக்கு எல்லாரும் காணொலிகள். Laxsan Vlogs YouTube சேனல்ல மக்களே எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் உங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணுவோம். வாழ்க வளமுடன், விவசாயி வாழ்க. மக்களே, விவசாயத்தை இலக்கணம் மன்னனுக்காக மக்களே, விவசாயம் மக்களே, உங்கள் சோறு வருவது மறக்காக மக்களே. போற்றோம் போற்றோம், விவசாயத்தை போற்றோம். வளர்ப்போம் வளர்ப்போம், விவசாயத்தை வளர்ப்போம். மக்களே மக்களே, நான் உங்கள் சொல்கிறோம், விவசாயத்தை விடாதீர்கள், விவசாயத்தை முன்னோக்குங்கள். விவசாயம் ஒரு எல்லாருக்கும் ஒரு பயன் தெரியும். வேர்வை சிந்தி உழைப்போர் விவசாயி, விவசாயியை மதிப்போர் பயன் தெரிவார், அவர்தான் விவசாயி. விவசாயி ஒரு நான் மீண்டும் மீண்டும் மக்களே, நிறைய பேர் நான் பாக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே, அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும் மக்களே.
இது வந்து பெரிய சப்போர்ட் ஆகிருக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் தந்து கொண்டிருக்கீங்க. பெரிய நன்றி வந்து சந்தோஷமாகி.
எங்கள் இலங்கை மண் ஒரு அற்புதமான மண். எங்கள் இலங்கை ஒரு அற்புதமான தீவு. இயற்கை நிறைந்த ஒரு வளம் எங்கள் இலங்கை. இலங்கையோ ஒரு இயற்கை இயற்கை நிறைந்த ஒரு தீவு, நாலு கடலால் சூழப்பட்ட தீவு எங்கள் இலங்கை. இலங்கையை சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது, இலங்கையை பாராட்டுவதற்கும் வார்த்தையே கிடையாது. அளவு இயற்கை வளம் நிறைந்தது எங்கள் இலங்கை. இலங்கையில் ஒரு அழகான தீவு. மக்களே, நான் சொல்றேன் மக்களே, நான் இலங்கை ஒரு அழகான தீவு தான் மக்களே.
பார்த்தீங்கன்னா மகளே அண்ணாச்சி வெட்டு தான் தருவாங்களே பாருங்க. அண்ணாச்சி இப்போ அடுத்த வந்து போட்டாச்சு மக்களே. எவ்வளோ என்ன மக்களே கிடக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்னு நினைங்க மக்களே. அரை அளவுக்கு அளவான பாத்தியா மக்களே நாங்கள் போட்டிக்கோம். அடுத்தபடி போட்டு விட மக்கள் பார்த்தீங்கன்னா மக்களே கரையான் தெரியுது மக்களே. பாருங்க மக்களே, பூச்சி மாதிரி வெள்ளை கலர்ல.
அப்படி
ஓ அதே மகளே அண்ணாச்சி ரெண்டு பொம்மை எலி வைத்தான்றது. இப்போ எத்தனை எலி வரப்போ ஏரியா மகளே. பாத்தீங்கன்னா மகளே அண்ணா கொத்தி கொண்டு மகளே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொத்த கிடக்கு மகளே. உண்மையா சொல்ற மகளே, விவசாயிக்கு தான் முதலிடம். மகளே குருவி நிற்கிறாரு மகளே. அதான் மகளே போய் வேட்டையாடு ஏறுங்க மகளே. அப்படி பாருங்க மகளே, அண்ணாச்சி வடிவா மண்ணை வெட்டி வெட்டி போடுறாரு மகளே. விவசாயி வர்ற கஷ்டத்தை வர ஒருத்தரும் காண மாட்டேங்க மகளே. ஏன் வெள்ளாமை செய்யற நம்ம யாரும் பெரிய கஷ்டம் தான் மகளே.
வந்து கஷ்டப்பட்டு விவசாயம் செய்தா சும்மா சாப்பிடு.
ஓ மகளே, விவசாயத்துல மக்களே நெல்லாலா நெல்லா மக்களே கூப்பமா மாதிரி அப்படிதான் மக்களை அதை இடிச்சுதான் மக்கள் எடுக்காங்க. அரிசிமா நிறைய உபகரணங்கள் நெல்லை வச்சு அரிசி வச்சு தான் மக்கள் அரிசி மா வச்சு தான் மக்களே நிறைய இதெல்லாம் செய்கிறாங்க பொருட்கள். சோழன் பயற்றை பார்த்தீங்கன்னா மக்களே அண்ணாச்சி பறவை தொடங்கி தருவாங்களே. எப்படி பறவை பாருங்க மகளே. வாவ் பியூட்டிஃபுல். என்னோடைய வருகிறா பாஷை.
அதே மகளே பாருங்க மகளே, அண்ணா எப்படி பரவிட்டு போறாருண்டி. இப்போ பாத்தீங்கன்னா மகளே, பரவி முடிய போய் மகளே. இது பார்ட் ஒன் வீடியோ மகளே.